அனைவருக்கும் Nila Academy யின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து நியூ புக்கோட இயல் நாலில் ஒரு வரி வினாக்கள் தான் வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணுக்கான வீடியோ வந்து பார்த்தோன்னா போட்டிருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா இயல் நாலுக்கான one liner தான் வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோம். இதில் முதல் கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா, மூதுரை என்னும் நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தோன்னா ஔவையார். இரண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வரும். இது மூதுரையில் வர வந்து ஒரு பாடல் லைன் தான். அடுத்த கொஸ்டின், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி ஆகிய நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தோன்னா ஔவையார் தான். இந்த ஆத்திச்சூடி நூலில் தான் வந்து பார்த்தோன்னா இளமையில் கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சனி நீராடு அப்படிங்கிற ஒரு கூற்றுகளெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ஆத்திச்சூடி நூலில் தான் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து மூதுரை என்னும் சொல்லின் பொருள் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அடுத்து மூதுரை பற்றிய செய்திகள் அஞ்சாவது கொஸ்டின். இதுல கூற்று ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து பார்த்தோம்னா சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் மூதுரை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்டு. அடுத்து இந்நூலில் முப்பது பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள், மூதுரையில மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பொறுத்துக சொற்பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. மாசற அப்படின்னா வந்து பார்த்தோன்னா குற்றம் இல்லாமல். அடுத்து சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால். அடுத்து தேசம் அப்படின்னா நாடு. அடுத்து மன்னர்க்கு அப்படின்னா மன்னனுக்கு. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. மாசற கற்க வேண்டும். மாசற மாசறனா குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். அடுத்து இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. இடம் பிளஸ் எல்லாம். அடுத்த கொஸ்டின், குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. குற்றம் இல்லாதவர் அப்படின்னு வரும், ஆப்ஷன் ஏ. அடுத்து மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ல வந்து பார்த்தோன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மாசராவை பிரிச்சா வந்து பார்த்தோன்னா மாசு கூட்டல் அற அப்படின்னு வரும். அதாவது சுவை வந்து பார்த்தோன்னா இச்சு பிளஸ் ஊ அப்படின்னு பிரிப்போம். ஊ வந்து பார்த்தோன்னா உயிர்வரின் உட்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி வந்து பார்த்தோன்னா ஊ கெட்டுரும். அப்புறம் இச்சு பிளஸ் மீதி இருக்க இச்சு பிளஸ் ஆ வந்து பார்த்தோன்னா சாவா மாறிடும். ஸோ மாசர அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வரும். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, சிறப்பு பிளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுதுனா வந்து பார்த்தோன்னா சிறப்புடையார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வரும்.
அடுத்த கொஸ்டின், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னு வந்து பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதாவது சமூ தனது கவிதைகளில் வந்து பார்த்தோன்னா சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து பார்த்தோன்னா எளிய தமிழில் கொடுத்தவர் வந்து பார்த்தோன்னா நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான். அடுத்து மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா வந்து பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான். உடுமலை நாராயண கவி வந்து பார்த்தோன்னா பகுத்தறிவு கவிஞர்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவோம். அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் பற்றிய செய்திகள் கொடுத்துருக்காங்க, சரியானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஒன்று ரெண்டு, கூற்று ஒன்று பார்த்தோம்னா திரைசிய பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர், கரெக்டு. அடுத்து மக்கள் திலகம் என்னும் சிறப்பு பெயரால் வந்து அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தோன்னா இவர் மக்கள் திலகம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. மக்கள் திலகம் வராது, மக்கள் கவிஞர் அப்படின்னு தான் வந்து பார்த்தோன்னா வரும். மக்கள் திலகம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா எம்ஜிஆர் அவர் தான் வந்து பார்த்தோன்னா மக்கள் திலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பார்த்தோன்னா மக்கள் கவிஞர். ஸோ வந்து பார்த்தோன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு, ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தோன்னா கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை வெல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்னும் பாடலை பாடியவர் வந்து பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க சொற்பொருளில். தூற்றும்படினா வந்து பார்த்தோன்னா இகழும்படி. அடுத்து மூத்தோர் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா மற்றவர்கள். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா சார் இன்னும் இருக்கு. அடுத்து நெறி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா வழி, வற்றாமல் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா குறையாமல். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா மாணவர்கள் பிறர் டேஸ் நடக்கக்கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னா தூற்றும்படி வந்து பார்த்தோன்னா நடக்கக்கூடாது. அடுத்து கைப்பொருள் என்னும் சொல்லை வந்து பிரித்தெழுகு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. கை பிளஸ் பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வரும். அடுத்து மானம் பிளஸ் இல்லா என்பதனை சேர்த்தெழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மானம் இல்லா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வரும். அடுத்து நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா மூத்தோர் சொல்படி வந்து பார்த்தோன்னா நடக்க வேண்டும். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனமாற பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தந்தை பெரியார் தான் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பாரு. காமராசரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதை தேர்வு செய்ய அப்படின்னு இருக்காங்க. ஏழை பங்காளர் வருவார், தலைவர்களை உருவாக்குவர் வருவார், கண்டிப்பாக வருவார். அடுத்து படிக்காத மேதையும் வருவார். மக்கள் கவிஞர் வந்து பார்த்தோன்னா வரமாட்டார். ஏன்னா மக்கள் கவிஞர் வந்து பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்து கருப்பு காந்தி, பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் என பல சிறப்பு பெயர்களில் அழைப்படுவர் அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தோன்னா காமராசர். அடுத்து பார்த்தோம்னா அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா அடுத்து காமராசரின் கல்வி பணிகளில் வந்து பார்த்தோன்னா சரியானதை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்று தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டு.
மாணவர்களின் பசியின்றி படிக்க காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. மதிய உணவு திட்டத்தை தான் வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் வந்து பார்த்தோன்னா மதிய உணவு திட்டத்தை வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இங்கே காலை உணவு திட்டம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இது இரண்டாவது கூற்று தவறு. அடுத்து மூணாவது கூற்று, பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை வந்து அறிமுகம் செய்தார். ஸோ ஒன்று ஆன்சர் வந்து பார்த்தோம்னா கூற்று ஒன்று மற்றும் கூற்று மூணு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் பி வரும். இந்த மூணாவது பாயிண்ட் இப்படி கூட கேட்கலாம். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க காமராசரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கேட்கலாம். சீருடை திட்டம். அடுத்து பார்ப்போம். எந்த அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கினா வந்து பார்த்தோன்னா மத்திய அரசு, நடுவண் அரசு, ஏசி ரெண்டுமே வரும். அடுத்து யாருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக வந்து பார்த்தோன்னா தமிழக அரசு கொண்டாடுதுன்னா வந்து பார்த்தோன்னா கர்ம வீரர் காமராசர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சுல வந்து பார்த்தோன்னா கர்ம வீரர் காமராசர் பிறந்தாரு. அந்த ஜூலை பதினஞ்சு வந்து பார்த்தோன்னா அவருடைய தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி நாளாக வந்து பார்த்தோன்னா கொண்டாடுறோம். இதே வந்து தேசிய கல்வி நாள் அப்படின்னு வந்து கேட்டால் நவம்பர் பதினொன்று. தேசிய கல்வி நாள் வந்து பார்த்தோன்னா நவம்பர் பதினொன்று. அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர் யாருன்னா வந்து பார்த்தோன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து பார்த்தோன்னா இருந்தார். அவரோட பிறந்த தினமான நவம்பர் பதினொன்று வந்து பார்த்தோன்னா தேசிய கல்வி நாளாக வந்து பார்த்தோன்னா அனுசரிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா கல்வி வளர்ச்சி நாள் கேட்டிருக்காங்க, ஜூலை பதினஞ்சு. இதே தேசிய கல்வி நாள்னா நவம்பர் பதினொன்று வந்து பார்த்தோன்னா போடணும். அடுத்து பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. பசி பிளஸ் இன்றி. அடுத்த கொஸ்டின், படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. படிப்பு பிளஸ் அறிவு அப்படின்னு வரும். அடுத்து காடு பிளஸ் ஆறு என்பதை சேர்த்து எழுதணும் வந்து பார்த்தோன்னா காட்டாறு அப்படின்னு வந்து வரும். அடுத்து இது கொஞ்சம் பெரிய கொஸ்டினாக வந்து கொடுத்துருக்கோம். மேக்சிமம் வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின்லேயே வந்து பார்த்தோன்னா லைன் பை லைனாக எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தோன்னா கவர் ஆகும். முக்கியமான கேள்விகளையும் வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்கோம். அடுத்து காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் சரியானதை கண்டறியும் கேட்டிருக்காங்க. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. அடுத்து காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமையாக்கப்பட்டு நினைவில்லங்களாக மாற்றப்பட்டன. கரெக்டு. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்ட் தான். சென்னையில் உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராசன் பெயர் வந்து பார்த்தோன்னா சூட்டப்படுது சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். அடுத்து கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரமாம் ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தோம்னா அனைத்தும் சரிதான். இதில் சென்னையில் உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராசர் பெயர் சூட்டியிருப்பாங்க. பன்னாட்டு விமான நிலையத்துக்கு வந்து பார்த்தோன்னா அறிஞர் அண்ணா அவர்களோட பெயரை சூட்டியிருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசிய கண்டத்தில் எத்தனையாவது பெரிய நூலகம் கேட்குறாங்க. இரண்டாவது பெரிய நூலகம். முதல் பெரிய நூலகம் சீனாவில் இருக்குது. ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் வந்து பார்த்தோன்னா சீனாவில் இருக்குது. அடுத்து இந்திய நூலகவியலின் தந்தை வந்து பார்த்தோன்னா சீர்காழி ரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தைன்னு சொல்கிறாங்க அவரை. இவரோட பிறந்த நாளான ஆகஸ்ட் பன்னிரெண்டை வந்து பார்த்தோன்னா தேசிய நூலக நாளை வந்து பார்த்தோன்னா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஓல்டு புக்கில் வந்து பார்த்தோம்னா இவருடைய பிறந்த நாள் வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் ஒம்பது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது இவரோட பிறந்த நாள் ஆகஸ்ட் பன்னெண்டு வந்திருக்கு. அதை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து பொறுத்துக. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வந்து எந்தெந்த தளத்தில் எந்தெந்த பிரிவுகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இது. பொறுத்துக்களை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. தரைத்தளத்தில் வந்து சொந்த நூல் படிப்பகம் மற்றும் பிரெய்லி நூல்கள். அடுத்து முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள். அடுத்து இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளத்தில் வந்து பார்த்தோன்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. அடுத்து ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, கீழ்த்திசை சூழலியல் நூலகம். இது இம்பார்ட்டன்ட். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ஏழாம் தளத்தில் வந்து என்ன அமைஞ்சிருக்குன்னா அரசு கீழ்த்திசை சூழலியல் நூலகம் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. எட்டாம் தளம் வந்து பார்த்தோன்னா கல்வி, தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவெல்லாம் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. அடுத்து மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் வந்து பார்த்தோன்னா இதுக்கு கண்ணில் தான் வரும். ஏன்னா இஞ்ச இதில் வருது இன எழுத்து, இந்த வருது, இம்ப அப்படின்னு வருது. இது இண்ட அப்படின்னு தான் வரணும். ஆனால் கண்ணில்னு வந்திருக்கு. ஸோ பி ஆப்ஷன் வந்து பார்த்தோன்னா தவறானதாக இருக்குது. அடுத்து தவறான சொல்லை கண்டறிக. இதுவும் அதே கான்செப்ட் தான், முன்னாடி பார்த்த கான்செப்ட் தான். இண்ட கண்டான்ல இண்ட அப்படின்னு வந்திருக்கு, நண்டுல இண்ட அப்படின்னு வந்திருக்கு, வண்டுலையும் இண்ட, அதாவது அதோடைய மெய்யெழுத்தோட இணை எழுத்து வந்திருக்கு. அடுத்து வென்றான்ல வந்து பார்த்தோன்னா இது தவறு, சி ஆப்ஷன் தான் தவறு. அடுத்து கலைச்சொல் கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி, பிரைமரி ஸ்கூலு, மேல்நிலைப்பள்ளி, ஹையர் எஜுகேஷன், இது அப்படியே டைரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. நூலகம், லைப்ரரி, மின் படிக்கட்டு, எக்ஸ்கலேட்டரு, மின் தூக்கி, லிஃப்ட்டு, அடுத்து மின்னஞ்சல், இமெயில், குறுந்தகடு, கம்ப்யூட்டர் டிஸ்க்கு, சாரி இது காம்பேக்ட் டிஸ்க்னு வரும். அடுத்து மின் நூலகம் வந்து பார்த்தோன்னா இ லைப்ரரி, மின் நூல் இ புக்கு, மின் இதழ்கள் வந்து பார்த்தோன்னா இ மேகசைன். இந்த மின்னூல், மின் நூலகம், மின் இதழ்கள் இது மூணுமே ஓரளவுக்கு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதை நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அது உடையார் நாற்றசையும் சொல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆக தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். இவர்கள் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தோன்னா பழமொழி நானூறு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து பார்த்தோன்னா இப்போ எடுத்தோம்னா ஒரு வருஷத்தில் வர கொஷினில் ஒரு கொஷின்லேயாவது வந்து பார்த்தோன்னா இந்த கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். பழமொழி நானூறு. அடுத்து விவேகானந்தர் பிறந்த நாளை நாம் எந்த நாளாக கொண்டாடுகிறோம் அப்படின்னா இளைஞர்கள் தினம் ஜனவரி பனிரெண்டு வந்து பார்த்தோன்னா விவேகானந்தரோட பிறந்த நாள். இதை வந்து இளைஞர்கள் தினமாக வந்து பார்த்தோன்னா கொண்டாடுறோம். அடுத்து ஒரு கொஷின் வந்து நான் சொல்கிறேன், அது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா என்ன தினம் வரும்னு நீங்கள் சொல்லுங்கள். அரசியலமைப்பு படுகொலை தினம் வந்து பார்த்தோன்னா எந்த நாளில் வந்து பார்த்தோன்னா அனுசரிக்கிறாங்க, எதுக்காக அனுசரிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா போடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அப்லோட் செய்யப்படும். அனைவருக்கும் நன்றிகள்.